ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் Game of mohan. நம்ம எப்பவும் போல் இன்னைக்கு கழுதை கெட்டா குட்டிச்சவரங்கிற மாதிரி ஒரு ரேங்க் மேட்ச்சு தான். நம்மளுக்கு இது தவிர வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்களும் அதை வேறு ஏதாவது ஒரு டாஸ்க்கு இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம்னு ஏதோ ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரியும் கூட பண்ணலாம். சரி, வந்தது வந்துட்டோம். இந்த மேட்ச்சில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓ, இன்னைக்கு விக்டருக்குன்னு கிடச்சிருக்கு. பேசாமல் இன்னைக்கு விக்டர்லேயே இந்த மேட்சை முடிச்சிடலாமான்னு யோசிக்கிறேன். இங்கே ஒருத்தர் இறங்குனா எங்கே இருக்குன்னு பார்ப்போம். பார்த்துட்டேன் நண்பர்களே, முன்னாடி தான் இருக்கா. ஆடப்பாவி, எடுத்துட்டு வந்த கன்னுக்கு வேலை கொடுக்காம இப்படி ஜோலியை முடிச்சிட்டியடா. அதுவும் ஹெட்டுலேயே வந்துச்சு நண்பர்களே. It's okay, இதுவும் ஒரு நல்லதா. நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கும் சீக்கிரமாக வந்துடலாம். அவனோட ஃபாஸ்ட்டாகவே வந்துடலாம். என்ன இருக்கு? பரவாயில்ல, ஷாட்கன் கிடைச்சிருச்சு நண்பர்களே. எப்படி இருந்தாலும் அந்த வயவுல இங்கே வந்தே ஆகணும் நண்பர்களே. அவளை போடாமல் இன்னைக்கு வரக்கூடாது. ஓ, வந்துட்டேன் நண்பர்களே. டேய், தட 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 தட. வாடப்பா, க்ளோவால் போட்டா நண்பர்களே. எந்த நம்மளும் கூடாது. வர அந்த சைடு வர. டேய், நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா நண்பா. என் கண்ணு வேறு லாங்குவேஜ் கண்ணு இல்லை, அதை கொஞ்சம் இருப்போம். இங்கே இருக்கு, ஒத்து எடுத்துக்கோ. பார்த்து பார்த்து போடு. டேய், தட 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 தட. அடப்பா, மேன் சைடு ஓடிட்டேன் நண்பர்களே. எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. எட்டுலையே போட்டு முடிச்ச வந்தான்றா நீ. இல்லடா, உன்னை ஜோலி முடிக்கிட்டே. தட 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 தட. போடா, இவனுக்கு நான் அமௌண்ட்டை போட்டு வெறுப்பேற்றுவோம் நண்பர்களே. என்னதான் நம்மளை கொன்ன உன்னைய திரும்ப கொண்டுட்டு அவனுக்கு ஒரு நாலு அமௌண்ட்டை போட்டால் தான் நம்மளுக்கு நல்லா இருக்குது. மேலே இருந்து இறங்குறான்னு பார்த்துக்குவோம். இல்லைன்னா திரும்ப அவங்க நம்மளை போட்டு அப்புறம் நம்மளுக்கே வெறுப்பேற்றுற மாதிரி அமௌண்ட்டை போட்டுருவான். எதுக்கு உஷாராகவே இருப்போம். டொக்கனுக்கு கொஞ்சம் காசு எடுத்துக்குவோம். ஹெல்மெட் வேறு கிடைக்கல நண்பர்களே. அவ்வளோ பெரிய இடத்துல ஒரு ஹெல்மெட் கிடைக்க மாட்டேங்குது. ஐயோ, மேலே ஒன்றும் இருக்க மாதிரியே ஒரு சத்தம் கேட்குது, சரக்கு சரக்குன்ட்டு. மேலே படுத்திருப்பானோ? இருங்க, எதுக்கு பார்ப்போம். ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று போட்டுக்குவோம். ஓகே, பக்கத்துலேயே நம்ம ஃபேவரட் கார் இருக்குது, எடுத்துகிட்டு கிளம்புவோம். இருந்தாலும் மேலே இருக்க மாதிரி இருக்குது. ஒரு எட்டு மேலே போய் பார்த்துட்டு அப்புறம் போய்க்குவோம். இருக்கியா இருக்கியா? இல்லை நண்பர்களே, அவன் கண்ணு இருந்தாலும் தெரிய மாட்டாங்கிறா. சரி, பொழைச்சி போகட்டும். நம்ம ஹோட்டல் லிஸ்ட்டுக்காரன் எங்கே இருக்கான்னு போய் பார்ப்போம். எங்கே இருக்கு நண்பா? இந்த நண்பா அவ்வளோதான் இருக்கான். பார்த்துட்டேன் நண்பர்களே. ஏறா, திருப்பி வரேன்டா. பாருங்க, இங்கே தான் இருக்க. ஏய், தட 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 தட. ஓ, போடா. பார்த்தீங்களா நண்பர்களே, MP40 Eva கன்னு வச்சிருக்கா. கொஞ்சம் விட்டுருந்தா நம்ம ஜோலியை முடிச்சிருப்பான். பரவாயில்ல, ஏதோ ஒரு புண்ணியத்தில் நம்ம இவனை முடிச்சிட்டோம். நம்மளும் ஒரு ப்ரோ பிளேயர்னு காட்டிட்டோம். கையோட இன்னொரு லிஸ்ட்டை போட்டுருவோம், பக்கத்துலேயே இருக்கும். ஓ நண்பர்களே, அரசு ஓப்பன் பண்ணுறதுக்கு வேண்டி சுற்றிட்டு இருக்கிறா. திருடா நண்பா, வரேன்டா. உன்னை போட்டு அந்த அரசினலை நம்ம போட்டுக்க வேண்டியது. டேய், உன்னை என்ன பண்ணாலும் உன்னை விட மாட்டேன்டா. ஏறா, சுற்றி வரேன்டா. கரெக்டாக இறங்கி அடிக்கிற மாதிரி பாயிண்ட் கிடச்சதுக்கப்புறம் தான் இறங்கும் நண்பர்களே. சிக்கிட்டா, இப்போ இறங்கி அடிப்போம். டேய், தட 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 போடா, ப்ரோ பிளேயர் தான். பரவாயில்ல, கரெக்டாக அரசுனாலும் ஓப்பன் ஆயிடுச்சு. லெவல் 4 வெஸ்ட் இருக்க, எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் நமக்கு ஒரு நல்லது தான் நண்பர்களே. பாவம், கடைசி வரைக்கும் சுற்றிட்டு இருந்தா கடைசி நேரத்தில் நம்ம வந்து அவனை போட்டு நம்ம எடுத்துட்டா. It's okay, ரொம்ப நன்றி நண்பா. இன்னொரு இட்லிஸ்ட் ஒன்று போட்டுக்குவோம். பக்கத்துலேயே எதை இருக்கோம் போட்டுக்குவோம். எங்கே இருக்கேன்? ஜோனில் இருக்கிற நண்பர்களே. நம்ம இந்த ஜோனை விட்டு கொஞ்சம் வெளியே போய்க்குவோம். அவன் மட்டும் எதிர்பார்ப்போம். இங்கே தான் இருக்கா. வாடா வாடா வாடா, வந்துட்டா நண்பா, வந்துட்டா வந்துட்டா. எங்கே போனாலும் மட்டும் இறங்கி சொல்கிறேன்டா. டேய் தட தட தட, அடப்பாவி சிக்கவனாங்கிற நண்பர்களே. முடிட்டா. இங்கே போறான்பா, வாடா, மேலே போறா. மேலே இந்த அடிப்போம். நான் எதுக்கு நம்ம இங்கே ஒளிஞ்சுக்குவோம், இல்லைன்னா நம்மளே போட்டுருவா. இல்லை நண்பர்களே, அவனை எங்கே அப்படியே போயிட்டா. எப்படி இருந்தாலும் ஒரு ரொட்டேஷனை போட்டு வரோம். என் கணிப்புப்படி வரானா? வர மாதிரி தான் தெரியுது. வர நண்பர்களே. டேய் தட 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 தட, டேமேஜ் போக தான் காரை நிப்பாட்டுவான். டேய் தட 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 தட, அடப்பா, என்ன ஒரே புல்லட்டில் சேர்த்துட்டான். ஏற்கனவே டேமேஜில் வந்தானா பைபிளில். சரி, என்னமோ அவங்க அவங்க எடுக்கிற முடிவு நம்மளுக்கு நல்லதாக தான் இருக்கு. இன்னொரு கார் இருந்தால் பரவாயில்ல. கார் வர டேமேஜ் ஆயிடுச்சு நண்பர்களே. மேலே அவனாவது இருக்கானா? இங்கே இறங்கணும்னா நம்ம போட்டு போகிறேன். பேசாமல் இங்கே போய் கேம்ப் அடிப்போம் கொஞ்ச நேரத்துக்கு. எவனாவது இருக்கானான்னு பார்ப்போம். இந்த சேருக்கு பின்னாடி தான் இருப்பானுங்க. பரவாயில்ல, யாரும் இல்லை. நம்மகிட்ட என்ன இருக்கு? லேண்ட்மைன் இருக்கான்னு பார்ப்போம். ஏன் இருக்கு நண்பர்களே, ஒரு ரெண்டு வச்சு விட்டுருவோம். அட பாவங்க, லேண்ட்மைனை வச்சிருக்க தான் தெரியுது. ஜோடு வேறு அந்த பக்கம் போயிடுச்சு நண்பர்களே. என்ன பண்ணுறது? சரி, வச்ச லேண்ட்மைன் வேஸ்ட்டு தான். அந்த சைடு போய் அந்த சைடு கேம்ப் அடிப்போம். ஏன்னா லாஸ்ட்டு ஜோன் வேறு வந்துருச்சு. நீ 7 பேர் தான் இருக்காங்க. ஏற்கனவே இங்கே ஒரு கார் வேறு பார்க்கிங் பண்ணியிருக்கேன். உள்ள அவனா இருக்கான் போல இருக்கு. இந்த கார் வேறு சிக்கிருச்சு. It's okay. இருக்கிற நண்பர்களே, மேலே தான் இருக்கான். சிறந்த விலையை விட்டுட்டு இருக்கா. மேலே ஏறணும்னா சிறந்த சிக்கும். அவன் சின்ன பண்ண பண்ணிடுவான். இவன் அவன் அடே, வெச்ச லேண்ட்மைன் அவனும் செத்துட்டான் நண்பர்களே. பரவாயில்ல, வெச்ச லேண்ட்மைன் வேஸ்ட்டாக போகல. மேலே ஒருத்தர் இருக்கா, கீழே ஒருத்தன் போயிருக்கா. மொத்தம் 2 பேரும் இருக்கானுங்க. அவனை 2 பேரும் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ள போய் அவனை ஜோலியை முடிப்போம். இப்போவே போனோம்னா அப்போ நம்ம ஜோலியை முடிச்சு 2 பேரும் சேர்ந்து செய்ப்பானுங்க. வெளியே இருந்தாலும் ஜோலியை முடிச்சிருவானுங்க. ரூமுக்குள்ளே போயிடுவோம். ஏன்னா எங்கே எவன் இருப்பான்னே நமக்கு தெரியாது. எவனா சுட்டுக்கங்கடா. கடைசி நேரம்னு பார்த்து எவனுமே சுட்டுக்க மாட்டேங்கிறான் நண்பர்களே. இங்கேயே உட்காருவோமா? ஆ, சிக்கிட்டா நண்பர்களே. எவனா சிலந்தில சிக்கிட்டா. உள்ளே போயிட்டு பார்ப்போம். எங்கே இருக்கிறான்பா? என்ன இங்கே இருக்க எவனை வச்சு நின்றுக்கிறா. வந்துட்டா. ஏய் தட தட தட, ஓடிட்டா நண்பர்களே. இவங்க எதுக்கும் மேலே போய் பார்ப்போம். ஒரு க்ளோவால் போட்டுருவோம். பார்த்தீங்களா, சிறந்த வலை விட்டு சிக்க வச்சு ஜோலியை முடிச்சிருக்கிறா. இங்கே என்ன ஆகாது. சினிப்பர் வேற வச்சுட்டு இருக்கிறா நண்பர்களே. சிறந்த விலை விடுறது இல்லாம சினிப்பரும் வச்சு ஆடிட்டு இருக்கிறா. பயமில்ல, உன்னை முடிக்காம விடுறதில்லடா. எவ்வளோ குண்டு போடுறேன்டா.
ஸ்னிப்பரை வச்சிருக்கேன். ஸ்னிப்பர் ராஸ்கல் டேமேஜ் ஆயிடுச்சு நண்பர்களே. ராக்கெட் லான்ச்சர் இருக்குது, எடுத்து விடுவோம். எங்கே போனாலும் விட மாட்டேன். பாவம் ஒழித்த நண்பர்களே, இவ்வளோ டேமேஜ் வாங்கி தப்பிச்சிட்டா. இங்கே மேலே ஏறி அடிக்க முடியுமான்னு பார்ப்போம். அடப்பா டேய், யாரோ இவன்? அவனை அடிக்க வரலான்னு இவன் காம்பளே. பரவாயில்ல, வந்ததுக்கு ஹெட்ஷாட்லேயே வந்துடுச்சு. இங்கே இருக்க அவன் க்ளோவால் போட்டு மறைஞ்சிருக்கான் நண்பர்களே. அவனும் காரில் வேற வந்துட்டான். எவன்டா அவன்? எதுக்கு நம்ம இந்த ரோகில் போய்? அடே இருடா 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 சாமி, கொஞ்சம் ரெடி ஆகிக்கிறேன்டா. க்ளோவால் போட்டு போ டக்குன்னு. வேற அடப்பாவி, நீ யாரா க்ளோவால் போட்டதுக்கப்புறம் உள்ள வர்ற? நண்பர்களே, உங்கள் மண்ணுறது நியாயமா இல்லையே நீங்களே பாருங்க. நான் க்ளோவால் போட்டுட்டு அப்புறம் உள்ள வந்திருக்கேன் நண்பர்களே. பாய உள்ள. சரி, ஓகே. இந்த ரிவ்யூ பார்த்துட்டு வர்றதுக்குள்ள போயவா? ஓகே நண்பர்களே, இந்த மேட்ச் இதோட முடிஞ்சு போச்சு. பரவாயில்ல, நம்ம மாஸ்டர் லெவலில் இருக்கோம். ஏன்னா இன்னொரு மேட்சில் பார்ப்போம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. பாய்.